ஸ்ரீ கிருஷ்ணர் குழந்தை பருவத்தில் இருக்கும் சமயத்திலிருந்து அவருக்கு பல பணிவிடைகள் செய்தவர் தான் உத்தவர். அவரே அந்த பெருமைக்குரியவர். உத்தவர் கேட்கின்றார், கண்ணா, நீ பாண்டவர்களின் உற்ற நண்பனாவாய். அவர்கள் அனைவரும் உன் மீது அளவில்லா நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் இந்த மகாபாரத யுத்தத்திற்கு முக்கிய காரணமாக இருந்த சூதாட்டத்தை நீ தடுத்திருக்கலாமே. தர்மனிடம் நீ சென்று, தர்மா வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று நீ கூறியிருந்தால் அவர் கேட்டிருப்பாரே. நீ ஏன் அதை செய்யவில்லை? அது கூட பரவாயில்லை. அவர் விளையாட துவங்கிய பிறகாவது உன் சக்தியால் தர்மன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து அவனை வெல்ல வைத்து அப்போதே தர்மத்தை நிலைநாட்டி இருக்கலாமே. நீ அப்படி செய்யாததால் தர்மன் செல்வத்தை இழந்தான், நாட்டையும் இழந்தான், தன்னையும் இழந்தான். அப்போதாவது நீ சென்று அவனை காத்திருக்கலாம். ஆனால் அவன் தொடர்ந்து சூதாடி தம்பியையும் பணையம் வைத்து தோற்றான். உத்தவரின் இந்த கேள்வி நம்மில் பலர் மனதிலும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதற்கான பதிலை அன்றே கண்ணனிடம் கேட்டறிந்தார் உத்தவர். உத்தவரின் கேள்விகள் அனைத்தையும் பொறுமையாய் கேட்டு முடித்த கண்ணன் ஒரு மௌன சிரிப்புடன் உத்தவருக்கு பதிலளிக்க துவங்கினார். உத்தவரே, உங்களுக்கு தெரியாததல்ல, விவேகம் உள்ளவனே எதிலும் ஜெயிக்க வேண்டும் என்பது உலக நியதி. இந்த போட்டியில் துரியன் விவேகத்தோடு செயல்பட்டான். அதனால்தான் அவன் வென்றான். தன்னுடைய ஆஸ்திகளை பணயம் வைத்த துரியன் பகடை காய்களை சகுனியின் மூலம் உருட்டினான். ஆனால் தர்மனோ அப்படி செய்யவில்லை. ஒருவேளை தர்மனும் தன் ஆஸ்திகளை பணயமாக வைத்து என் மைத்துனன் கண்ணன் பகடைக்காய்களை உருட்டுவான் என்று விவேகத்தோடு கூறியிருந்தால் வெற்றி யார் பக்கம் இருந்திருக்கும் என்பது உங்களுக்கே தெரியும். என்னை அவன் ஆட்டத்தில் சேர்த்துக் கொள்ளாதது கூட பரவாயில்லை. அதையும் தாண்டி தர்மன் ஒரு மிக பெரிய தவற்றை அவன் செய்தான். விதிவசத்தால் சூதாட்டத்தில் சிக்கிய அவன் இந்த விடயம் எனக்கு தெரியக்கூடாது என்று எண்ணினான். ஆகையால் கடவுளே, கண்ணன் மட்டும் இந்த சூதாட்ட மண்டபத்திற்குள் வந்துவிடக் கூடாது என்று மனதிற்குள் வேண்டினான். தர்மனின் வேண்டுதலுக்கு நான் எப்படி செவி சாய்க்காமல் இருக்க முடியும்? ஆகையால் அவனே தன் வேண்டுதலால் என்னை கட்டி போட்டான். ஐவரில் ஒருவராவது என்னை அழைக்க மாட்டார்களா என சூதாட்ட மண்டபத்திற்கு வெளியே காத்திருந்தேன். ஆனால் எவருமே என்னை அழைக்கவில்லை. அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய நால்வரும் துரியனை திட்டுவதில் தீவிரமாக இருந்தார்களே தவிர என்னை அழைக்க மறந்தனர். எனவே அழையாத விருந்தாளியாக அப்போது நான் குறுக்கிடவில்லை. பாஞ்சாலியும் இவர்களைப் போலத்தான் என்னை மறந்தாள். துச்சாதனன் அவளை இழுத்து வந்த பொழுது தன் பலத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவனிடம் அவள் போராடி கொண்டிருந்தாளே தவிர அவளும் என்னை அழைக்கவில்லை.
இறுதியாக துச்சாதனன் அவளின் ஆடையை தொட்ட பிறகுதான் அவள் ஹரி ஹரி கிருஷ்ணா அபயம் கிருஷ்ணா அபயம் என குரல் கொடுத்தாள். அவளுடைய மானத்தை காப்பாற்ற அப்போதுதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அழைத்ததும் சென்றேன். அவள் மானத்தை காக்க வழி செய்தேன். இந்த சம்பவத்தில் என் மீது என்ன தவறு என்று பதிலளித்தார் கண்ணன். யாரும் என்னை அழைக்கவில்லை, அதனால் நான் செல்லவில்லை என்று கூறுகின்றாய். அப்படியானால் உன்னை அழைத்தால் தான் நீ செல்வாயா என்று கேள்வி கேட்டார் உத்தவர். தர்மத்தை நிலைநாட்ட நீயாகவே அங்கு சென்றிருக்கலாம் அல்லவா என்றார் உத்தவர். இதை கேட்டு புன்னகைத்தார் கிருஷ்ணர். உத்தவா, நான் எப்பொழுதும் மனிதர்களின் வாழ்வில் குறுக்கிடுவது கிடையாது. அவரவர் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு அவரது வாழ்க்கை நிலை அமைகிறது. நான் மனிதர்கள் செய்யும் அனைத்தையும் பார்த்து கொண்டு நிற்கும் ஒரு சாட்சி பொருளாகவே இருக்கின்றேன் என்றார் கிருஷ்ணர். இதை கேட்ட உத்தவர், நன்றாய் இருக்கிறது கண்ணா உன் நியாயம். மனிதர்களாகிய நாங்கள் தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருப்போம். அதை நீ பார்த்து கொண்டே இருப்பாயா? இது எப்படி சரியாகும் என்றார் உத்தவர். ஸ்ரீ கிருஷ்ணர் சிரித்தபடியே மீண்டும் அதற்கான விளக்கத்தை கொடுக்கின்றார். உத்தவா, நான் கூறியதின் உட்பொருளை நீ உணரவில்லை என்று எண்ணுகின்றேன். நான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மனிதர்கள் அறிந்தால் அவர்கள் ஏன் தவறுகள் செய்ய போகிறார்கள்? ஆனால் அவர்கள் அதை உணராததாலேயே தவறுகள் நடக்கின்றது. நான் எங்கும் இருப்பவன் என்பதை தர்மன் அன்று உணர்ந்திருந்தால் நான் அந்த மண்டபத்திற்கு வரக்கூடாது என்று அவன் நினைத்திருக்க மாட்டான் அல்லவா என்றார் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த விளக்கத்தை கேட்டு மெய்மறந்து போனார் உத்தவர். இந்த தத்துவத்தை தான் மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்தார். அர்ஜுனனின் இடத்தில் அவன் நின்று போரிடாமல் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்து அவனை வழி நடத்தியதற்கும் இதுவே காரணம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.